முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச் சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. பிரணவ குடில் படைத்த அரசனே, பிரணவ சித்திமிகு ராஜனே, சரவண சுடரேற்றி உலகோருக்கு சர்க்குருவாய் அருளுகின்ற ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் ஏழாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. வரமென அரங்கன் உன் திருவடி பற்றி வையகத்தில் வணங்கும் மக்களெல்லாம் மக்களெல்லாம் என் அருள் வளத்தோடு மண்ணுலகில் ஞானிகளாக மாற்றம் பெறுவர். ஆக்கமுடன் அரங்கன் தர்மத்தை காத்து இனிதே வந்து அவரவரும் தர்மவான்களாக வரமென அரங்கனின் ஆசி தீட்சை வழி வையகத்தில் முருகப்பெருமான் என் தலைமை தரக்கூடிய முழுமையான ஞான ஆட்சி காலத்தை அடைவர். வகைப்பட அரங்கனை தொடர்ந்து வர வையகத்தில் மாற்றம் செய்து திறம்பட ஞானிகளாக தெரிவிப்பேன் அரங்கன் தொண்டர் படைகளாக. ஆகவே உலகமெங்கும் மாற்றம் கூடி அற்புதம் அரங்கன் தர்மத்தாலும் கொள்கையாலும் நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.